திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு பகுதியில் செயல்பட்டு வரும் அரவிந்தர் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் மேற்கொண்டு ஆய்வு செய்து வருகின்றனர். விவசாயிகளுடன் இணைந்து பல்வேறு வகை பயிர்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் சமூக மற்றும் வளங்களின் வரைபடம், பயிர்வள பகுவாய்ப்பு, விவசாயிகளின் அன்றாட நடவடிக்கைகள், காலவரிசை, சிக்கல் பகுப்பாய்வு, விளக்கப்படம் மற்றும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிராமப்புற மதிப்பீடு நுட்பங்களை குறித்து எடுத்துரைத்தனர். உடன்.
தாய் நீ என்றவர், தாரம் என்றவர், தாரகை என்றவர், தாமரை என்றவர், தீச்சுடர் என்றவர், தீந்தமிழ் என்றவர், பூவை என்றவர், புன்னகை என்றவர்.
வில்லேஜ்ல இருந்து பார்த்தா எல்லாருமே வந்து இயற்கைக்கு தான் வந்து முக்கியத்துவம் தராங்க. இயற்கையில வந்து பண்றதால உடலுக்கும் வந்து நல்ல வந்து நன்மைகள் இருக்கு. இப்பெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து அறுபது எழுபது எண்பது வயசுல எல்லாம் சுகர்லாம் வந்து இப்பெல்லாம் வந்து நாற்பது வயசுல இருக்கு. இப்ப எங்களுக்கெல்லாம் பார்த்தா முப்பது வயசுலயே வந்துரும் போல இருக்கு. அதனால வந்து இயற்கையில பண்ணா இப்ப நாங்களும் நல்லா இருப்போம், நம்மளோட வருங்கால சங்கதிகளும் வந்து நல்லா இருக்கும். இ- இயற்கைக்கும் செயற்கை சி- செயற்கைக்கும் வந்து ரொம்ப வித்தியாசம் இல்லை. செயற்கையில வந்து உடனே நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கிடைச்சிடும். இப்ப அந்த பெஸ்டிசைட்ஸ், பூச்சிக்கொல்லி அதெல்லாம் போட்டா இப்ப வந்து உடனே வந்து பூச்செல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். ஆனா இப்ப வந்து இயற்கையில போட்டா அதே தான் வரும். ஆனா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அழிவு வந்து காமிக்கும். அதே மாதிரி வந்து செயற்கையில வந்து இப்ப நம்ம அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் வந்து அந்த பூச்சி எல்லாம் நோய் பூச்சி எல்லாமே வந்து தாக்கும். இயற்கையில வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணாலுமே வந்து அது வந்து ஃபுல்லாவே நம்ம வந்து கம்ப்ளீட்டா வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து இ- இயற்கையில வந்து முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா வந்து நல்லா வந்து வயல் வந்து நல்லா வந்து உழுதணும். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு டைம் வந்து உழுது உழுதுட்டு நல்லா வெயில ஒரு ரெண்டு நாள் அப்படியே வந்து விடணும். ஏன்னா வந்து மண்ணுல தான் வந்து நோய் தாக்குற அஹ், கிருமிகள் இருக்கு. அதுக்கப்புறமேட்டா வந்து பூச்சியோட முட்டைகள்லாம் வந்து மண்ணுல தான் நிறைய இருக்கு. அது நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து வெயில்ல வந்து விடுறோமோ அந்த அளவு வந்து அது வந்து சாகும். அது மட்டும் இல்லாம இப்ப அதே மாதிரி வந்து எஃப்ஐஎம் தமிழ் என்னது?
பரவாயில்ல சொல்லு.
எஃப்ஐ அந்த உ- உரமும் வந்து போடணும். அது வந்து மா- ஆம், பயிர்களுக்கு வந்து பன்னெண்டு டன் போடலாம், தோட்டக்கலைக்கு வந்து இருபத்தி அஞ்சு டன் போடலாம். அந்த மாதிரி வந்து பஞ்சகாவியம், அமிர்த கரைசல் இதெல்லாமே வந்து நம்மளே வந்து பண்ணலாம். ஒன்றும் வந்து பெரிய விஷயம்லாம் இல்லை. அந்த மாதிரி உரம் கூட நம்மளே வந்து.